நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது.
ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன், ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன்.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று ஜூலை மாதம் 3ஆம் தேதி புதன்கிழமை. மிகப்பெரிய ஆசிர்வாதமான ஒரு நாளில் நாம் நற்கருணை ஆண்டவருக்கு முன்பாக வீற்றிருக்கிறோம். இதோ இந்த தெய்வத்தை நம்பிய திருத்தூதர் புனித தோமாவினுடைய அற்புதமான விழாவை நாம் ஆசீர்வாதமாய் கொண்டாடுகிற நாள் இந்த நாள். இந்திய தேசத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற நமக்கெல்லாம் ஆண்டவருடைய அந்த இறை நம்பிக்கையை நம்முடைய மண்ணில் விதைத்து நாம் எல்லோரும் இயேசுவின் சீடர்களாக விளங்க உதவி செய்த உத்தமர் புனித தோமா. இந்த தோமையாருடைய மிகப்பெரிய விழாவில் நாமும் இணைந்து மகிழ்ந்து ஆண்டவரை துதித்து பாடுவோம்.
உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள். உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள்.
திருப்பாடல் 117 வரிகளை நாம் தியானிக்கும் இந்த வேளையில், உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள் என்கிற மாற்கு நற்செய்தி 16:15 வார்த்தைகளை பல்லவியாக நாம் பயன்படுத்தி மகிழ்கிறோம். ஆண்டவருடைய கட்டளையை தன் தோள் மேல் சுமந்து வந்த தோமாவை போல நாமும் நற்செய்தியை பறைசாற்றுகிற பணியில் இணைந்து செயல்பட எங்களுக்கும் கிருபையும் இரக்கமும் தாரும்.
உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள். உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள்.
திருப்பாடலினுடைய வரிகள் நமக்கு உணர்த்துகிறது, பிற இனத்தாரை நீங்கள் அனைவரும் ஆண்டவரை போற்றுங்கள், மக்களினத்தாரை நீங்கள் அனைவரும் அவரை புகழுங்கள் என்று. நாம் இந்த இந்திய தேசத்திலே பிற இனத்தவராக நாம் வாழ்ந்த அந்த நாட்களை நினைத்து வேதனைப்படுகிறோம். ஆனாலும் ஆண்டவர் நம்மீது இரக்கம் கொண்டார். பிற இனத்தாராய் இருந்த பிள்ளைகளையும் அவர் தன்னுடைய அணியில் இணைத்து கொள்ள அவருடைய தூதரை நமக்காய் அனுப்பி வைத்தார். நம்மீது அவர் அன்பு கொண்ட இறைவன் என்பதை இப்படியாய் வெளிப்படுத்தினார். ஆண்டவருடைய அன்பு, அளவிட முடியாத இரக்கம், அவருடைய பேரன்பிலே நாம் இணைந்து மகிழ்ந்து பாடி துதிக்கிறோம்.
உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள். உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள்.
ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு சொல்லுகிறது, ஆண்டவர் நமக்கு காட்டும் மாறாத அன்பு மிக பெரியது, அவரது உண்மை என்றென்றும் நிலைத்துள்ளது. அன்புக்குரிய பிள்ளைகளே, நிலைத்திருக்கிற அந்த உண்மையை நம்மோடு பகிர்ந்து கொள்ள, ஆண்டவர் நமக்கு காட்டும் அன்பு மாறாத அன்பு என்பதை உணர்த்த அவரே நமக்காக தன்னுடைய திருத்தூதரை அனுப்பி வைத்திருக்கிறார். கடவுளை பல்வேறு விதத்தில் சுவைத்து மகிழ்ந்த இந்த அன்பு புனிதரை நம்முடைய வாழ்வில் ஏற்று அவர் காட்டிய ஆண்டவரை நாமும் சீடராக இருந்து அறிக்கை செய்கிற சாட்சிய வாழ்வுக்காய் மன்றாடுவோம்.
உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள். உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள்.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். புனித தோமையார் வழியாக நீர் எங்களுக்கு கொடுத்த மீட்பின் வழிக்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய இரக்கத்திற்காய் நன்றி. இந்த திருத்தூதரை அளித்த உம்முடைய பேரிரக்கத்திற்கு நன்றி செலுத்தும் இந்த வேளையில் அவரைப் போல நாங்களும் சான்று பகர்ந்து வாழ எங்களையும் உள்ளத்தில் உறுதியோடு பயணிக்க உதவி செய்யும். இயேசுவின் கரத்திலே எங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஆமென். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே.